இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காய் அதலைக்காய். இந்த அதலைக்காய் பாகற்காய் குடும்பத்தை சேர்ந்தது தான். இது ஒரு மருத்துவ குணம் உள்ள ரொம்ப ரொம்ப அதிகமான மருத்துவ பயன்கள் தன்னகத்தே வச்சிருக்கிற ஒரு சூப்பரான காய். இந்த காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதை நான் இடையில உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம இந்த காயை எப்படி பொரியல் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா வரமிளகாய் 2 எடுத்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாவும் தாராளமாக போட்டுக்கலாம். இது கசப்பு சுவை உடையதுனால தாராளமாக நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம அதலக்காயை காம்புகளை நீக்கி கழுவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த athalakkai பார்க்க சின்ன பாவக்காய் மாதிரியே இருக்கும், அதாவது மிதிப்பாகல்னு சொல்லுவாங்க, அந்த பாகற்காய் மாதிரி இருக்கும். ஸோ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு செய்யுங்க. மூடி போட்டு வேக விட்டுறலாம். மூடி போட்டு வேகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக, அதாவது காய்க்கு தேவையானதில் பாதி உப்பு மட்டும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ இதோடைய மருத்துவ பயன்களை பார்த்துடலாம். இந்த பாகற்காய் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் அதிகமாக கிடைக்குது. அது வந்து மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் தான் கிடைக்குது. முக்கியமாக மழைக்காலங்கள்லையும் மழைக்காலங்களை ஒட்டின மாதங்களில் மட்டுமே கிடைக்கும். அதலக்காயில் வந்துட்டு என்ன மருத்துவ பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கசப்பு சுவை உடையது. அது மட்டும் இல்லாமல் இதில் துத்தநாகம், பாஸ்பரஸ், விட்டமின் சி எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நீரிழிவு நோய், அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்துட்டு இதை அடிக்கடி எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா அந்த சர்க்கரை வியாதியோடைய தாக்கத்தை குறைக்க முடியும். கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருக்கும்போது சர்க்கரை வியாதியிலேருந்து விடுபடுறதுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இப்போ பாருங்கள், காய் வெந்துருச்சு. இந்த மாதிரி நசுக்கி விட்டோடனே வெளியே வர அளவுக்கு வெந்துருச்சுன்னா மிச்ச உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலந்துட்டு ஃபைனலாக நம்ம இது கூட தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கிளறி இறக்கணும்னா பொரியல் தயார். இது நீரிழிவு நோய்க்கு மட்டும் இல்லாமல் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த காயை சாப்பிடும்போது அவங்களுக்கு மஞ்சள் காமாலையிலேருந்து கண்டிப்பாக தீர்வு இருக்கும். அப்புறம் உடல் எரிச்சல், பாத எரிச்சல் இருக்கிறவங்க இதை அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கும் தீர்வு இருக்குது. ஸோ இப்படி மருத்துவ குணமுள்ள காயை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய மாவட்டங்களில் இருந்து ஒருவேளை நீங்கள் இதை சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.